முருகப்பெருமானுடைய பெருமையை கேட்கணும்னு கிட்டத்தட்ட மூணு மணியிலிருந்து இத்தனை பேர் நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா நீங்க அத்தனை பேர் முருகனுக்கு சொந்தக்காரங்கன்னு அர்த்தம். முருகனுக்கு சொந்தக்காரங்க. எனக்கு ஒரு நிமிஷம் நான் பயந்தே போனேன். ஏன்னா என்னுடைய வாழ்நாள்ல இது நான் பெருமைக்காக சொல்லலை, நிறைய இடத்துல போகும்போது முதல் விஷயம் நான் சொல்லிடுவேன், மாலை எல்லாம் போட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்றது வழக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னை விட ஒசரமா மாலை போட்டு அப்ப வரும்போது என் மனசுக்குள்ள ஒரு விஷயம் தாங்க தோணுச்சு. அது என்னன்னா, கண்டுக்கவே மாட்டாங்க ஆஹ் அப்படின்னு போயிடுவாங்க. திடீர்னு நம்ம ஆளுக்கு என்ன ஆயிடுச்சு, இருபத்தஞ்சு லட்ச ரூபா லாட்டரி டிக்கெட்ல விழுந்துருச்சு. எவ்வளவு விழுந்துச்சு? இதெல்லாம் சொன்னா தான் அப்பப்ப லட்சம் கோடினா தான் நம்ம காது கேட்குது. அதனால சொல்றேன், அந்த இருபத்தஞ்சு லட்சம் விழுந்ததுக்கு அப்புறம் பழமைக்கு அழகு என்னன்னா, தன்னை பின்தொடர்ந்து வரக்கூடிய மாணவர்கள் சரியான வழியில் செல்லும் போது ஆசிரியர் அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி இங்க வந்த அற்புதமான ஐயா இவ்வளவு பெரிய கூட்டத்தை முருகனுக்காக கூடியிருக்கிறத பார்த்து அவ்வளவு சந்தோஷப்படுற. அந்த சந்தோஷத்துக்கு காரணம் நம்மளுடைய பெருமதிப்புக்குரிய நம்மளுடைய மகிழ் பிரபாகரன் ஐயா அவர்கள். இந்த நேரத்துல மறுபடியும் ஒரு தடவை எங்களுடைய என்ன சொன்னா சொல்லிடுறேங்க சொல்லிடுறேங்க. மறாவது நாள் அதே கருத்துல விறகு வெட்டுறவன் இங்க வந்தான். மறுபடியும் அந்த கடையில் இருக்கவங்க எல்லாம் வணக்கங்க அப்படின்னு விறகு வெட்டுறவங்கன்னா சொல்லிட்டேங்க சொல்லிட்டேங்க சொல்லிட்டேங்க. ஏ வணக்கம் சொன்னா வணக்கம்னு சொல்லு, அதெல்லாம் சொல்லிட்டேங்க சொல்லிட்டேங்க. இல்ல இல்ல, பத்து நாளைக்கு முன்னாடி நான் இதே தெருவுல போனேன், நான் வணக்கம் வச்சேன், நீங்க ஒண்ணுமே பண்ணல. ஆனா இப்ப இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் என் அக்கௌண்ட்ல விழுந்ததுக்கு அப்புறம் கும்பிடுறீங்கன்னா எனக்கு நீங்க கும்பிடல, இருபத்தஞ்சு லட்சத்துக்கு தான் கும்பிட்டீங்க. அதனால நான் ஒவ்வொரு பாஸ்புக்ல போய் உங்களுக்கு வணக்கம் சொன்னாங்க, உங்களுக்கு வணக்கம் சொன்னாங்க, உங்களுக்கு வணக்கம் சொன்னாங்க. அது மாதிரி இன்னைக்கு நான் மாலையை போட்டு என்னை கூட்டிட்டு வரும்போது நான் சொன்னேன் உள்ளுக்குள்ள, முருகா எதுவுமே எனக்கு இல்லை, எல்லாம் உனக்குத்தான் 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 அப்படின்னு. இந்த பேரும் புகழும் இது எல்லாமே ஒரு நிமிஷம் நடந்து வரும்போது என் உடல் கூசியது காரணம் என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு வார்த்தை அதுதான். எந்த மேடை ஏறினாலும் மேடையில நீ உட்கார்ந்து இருக்கிற காட்டி நீ பெரியவனும் அல்ல, கீழே உட்கார்ந்து இருக்கிறவங்க காட்டி சிறியவங்களும் கிடையாது. என்னைக்குமோ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். விஷயம் என்னதுங்க, உலகத்திலே கஷ்டமான விஷயம், உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம், இத்தனாயிரம் பேர் கூடி இருக்கும் போது மேடையில் உட்கார்ந்து பேசுறது. இப்படி உட்கார்ந்து மேடையில் உட்கார்ந்து பேசுறது இப்ப எப்படி பதில் வருது மட்டும் பாருங்க. அதை விட கஷ்டம் பாருங்க கேட்கறது தெரியுங்க, அது பரவாயில்ல. ஆனா அவர் தெரிஞ்சவங்க உட்கார்ந்து பாருங்க, நீ போனதை கை தட்டலாம்.
இப்படி அப்பப்ப கை தட்டினாதான். எதுக்கு நான் கை தட்ட சொல்றேன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு நீங்க எந்திரிக்கிறது, இன்னொன்னு பக்கத்துல இருக்கவங்க எந்திரிக்கிறது. கை தட்டுங்கிறது தொட்டு வியாதிமே. உரிச்சு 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 ஒண்ணும் இல்லாம பண்ணி சுத்த ஞானி ஆக்கினாரா? அதை எப்படி ஆக்கினாருன்னு அருணகிரிநாதர் சொல்றார். கர்ணாமிருதபலம் தந்த கோவே, என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலேன்னு அந்த அற்புதமான குறிப்புகள்ல சொல்ற. காதுல அமிர்தத்தை கொடுத்தார். என்ன கொடுத்தார்? காதுல. இந்த பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேர்ந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இந்த தேன் வந்து பாயுது. இப்ப தேன் நாக்குல ருசிக்குமா காதுல ருசிக்குமா? தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னா இது ஒண்ணாச்சா? திருவாசகம் ஒண்ணு படிக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கீங்களா? நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இந்த திருவாசகத்தை படிச்சா மனசு அப்படியே அந்த லெட்டர்ல விழுந்து, அந்த லெட்டர்ல விழுந்து அந்த மை பூரா பரவிடுச்சு. இவர் அப்படியே மடிச்சு அனுப்பிடுறாரு. அங்க போகும்போது மையெல்லாம் அழிஞ்சு போய் என்ன எழுதுனாருன்னே தெரியல. அந்த ஆங்கிலேயர்கள் கேட்டாங்களா, ஒரு லெட்டர் கூடி ஒழுங்கா எழுத மாட்டீங்களா அப்படின்னு. அதுக்கு அவர் விளக்கம் கொடுத்தாரா, இதை நான் விளக்கம் கொடுக்கும் போது என் கண்களில் கவிழ் கசிந்த கண்ணீரை நீங்களும் பார்க்க வேண்டும் என்பதற்காக அந்த கண்ணீரோடு உங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கிறேன்னு ஜியோ போப் எழுதினார் திருவாசகத்தை. ஆனா இன்னைக்கு நம்ம குழந்தைகிட்டலாம் வந்து திருவாசகம் தெரியுமா? இன்னைக்கு ஏதாவது அன்னைக்கு ஒரு குழந்தையை கூப்பிட்டு அந்த குழந்தை வந்து என்கிட்ட சொல்லுச்சு, அங்கிள் அங்கிள். அதுலயும் பாதி உசுறு போயிடுச்சு அங்கிள்ன்னுச்சு. அதுலயும் வந்து அந்த குழந்தை எங்க மா எங்க அம்மா எனக்கு நிறைய பாட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியா, என்ன பாட்டு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, நிறைய பாட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியே எங்க நான் நினைச்சேன் தேவாரம் திருவாசகம் இதெல்லாம் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நான் ஆசையா கூப்பிட்டு எங்க அந்த பாட்டை பாடு அப்படின்னு.